Hey guys, so இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பேசிக் vocabulary A வேர்ட்ஸில் ஃபஸ்ட்டு வேர்டு வந்து கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆல்மோஸ்ட். கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆல்மோஸ்ட். அடுத்தது நிச்சயம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அஷூரன்ஸ். இப்படிலாம் நடக்கும்னு என்ன நிச்சயம் அப்படின்ற மாதிரி கேட்போம்ல, அந்த மாதிரி சொல்கிறதுக்கு assurance. What is the assurance அந்த மாதிரி கேட்கணும். ஓகேவா? அடுத்தது ஏற்கனவே அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆல்ரெடி, ஆல்ரெடி. அடுத்தது எப்போதும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆல்வேஸ், ஆல்வேஸ். அடுத்தது அற்புதம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அமேசிங், அமேசிங். அடுத்தது என்ன தொகை, தொகை அப்படின்னு சொல்கிறதுக்கு அமௌண்ட், அமௌண்ட். அடுத்தது மற்றொன்று, இன்னொன்று அப்படின்னு சொல்கிறதுக்கு அனதர், அனதர். அடுத்தது பதில் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆன்சர், ஆன்சர். அடுத்தது வாதாடுறதுக்கு, வாதாடு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆர்கியூ, ஆர்கியூ. அடுத்தது வந்து சேரு அப்படின்னு சொல்கிறதுக்கு அரைவ். வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு அரைவ், அரைவ். அடுத்தது ஏதாவது ஒன்று அப்படின்னு சொல்கிறதுக்கு எனிதிங், எனிதிங். அடுத்தது அசிஸ்ட் அப்படின்னா உதவின்னு அர்த்தம். உதவி அப்படின்னு சொல்கிறதுக்கு அசிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கேளு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆஸ்க். அடுத்தது அம்சம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆஸ்பெக்ட், ஆஸ்பெக்ட். அடுத்தது தோன்று அப்படின்னு சொல்கிறதுக்கு அப்பியர், அப்பியர். அடுத்தது பகுதி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏரியா, ஏரியா. ஸோ இந்த வீடியோலேருந்து புதுசாக எதாவது கற்றுக்கிட்டீங்கன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.